வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு 90% அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம்.
சிம்ம ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்கு ஜூலை மாத தொடக்கத்தில் 7ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்று ராசியை சமசப்தமமாக பார்வையிடுவதால் மன உளைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையோடு மனஸ்தாபம் வந்து போகும். சனி தனது மூன்றாம் பார்வையால் 9இல் அமர்ந்த செவ்வாயை பார்வையிடுவதால் பொருளாதாரம் பற்றிய சிந்தனைகள் வந்து போகும். கையிருப்பு கரைகிறது என்கிற கவலையும் அடுத்தடுத்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமே என்கிற எண்ணமும் மனதை நிம்மதி இழக்க செய்யும். கவலை வேண்டாம். கவலைப்படுவதால் மன உளைச்சல் அதிகரிக்குமே தவிர குறையாது. பாக்கியாதிபதியாகி செவ்வாய் ஜூலை 13ஆம் தேதி ஜீவனஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் அமரப்போவதால் தொழிலில் சில திருப்பங்கள், அதனால் சில முன்னேற்றம் கூடும். 8ஆம் அதிபதியாகி குரு 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து ஜீவனஸ்தானத்தில் அமர்வதால் சிலருக்கு பிழைப்பிற்காக வேறு இடம் மாறி செல்வீர்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் திடீர் திருமணம், அதனால் திருமண வாழ்க்கைக்காக வெளியூர் செல்லுதல் போன்றவை நிகழும். செவ்வாயின் சமசப்தம பார்வையும் வக்ரசனியின் 10ஆம் பார்வையும் சுகஸ்தானத்திற்கு கிடைப்பதால் உடல் நலனில் அதிக அக்கறை அவசியம். மனம் எதையாவது யோசித்து கொண்டும் முடிவுக்கு வராத விஷயங்களை பற்றி அசை போட்டு கொண்டும் இருப்பதால் மிகுந்த சோர்வுடன் இருப்பீர்கள். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு அவசியம். சிலருக்கு பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள், குழந்தைக்காக மருத்துவ செலவுகள், கட்டிய வீட்டை புனரமைத்தல், வண்டி வாகனம் ரிப்பேர் செய்தல் அல்லது புதுப்பித்தல், தாயிற்கு மருத்துவ செலவுகள், தாயாரால் அல்லது தாயாரோடு கருத்து வேறுபாடு போன்றவை நடக்கும்.
ஏழாம் அதிபதி வக்ரம் பெறுவதால் வாழ்க்கை துணை பொருளாதார நெருக்கடியையோ வேலை அல்லது தொழிலில் அதிருப்தியையோ சந்திப்பார்கள். அதுவும் உங்களுக்கு சில சமயங்களில் வருத்தத்தை கொடுக்கும். ராசியாதிபதி சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து 11இல் அமர்வதால் தொழிலில் லாபம் ஈட்டுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் உண்டு. காதலில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். இரண்டாம் திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு அதற்கான வேலைகள் விரைந்து நடக்கும். இரண்டில் அமர்ந்த கேது மற்றும் எட்டில் அமர்ந்த ராகு பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்களையும் குடும்ப வாழ்க்கையில் சில திடீர் மாற்றங்களையும் வசிப்பிடத்தில் சில மாற்றங்களையும் கொடுத்தாலும் 10இல் அமர்ந்த குருவின் பார்வை தன மற்றும் குடும்பஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் உங்களால் அவை அனைத்தையும் சமாளித்து கொண்டு வர முடியும். ராசிக்கு மட்டும் குரு பார்வை இல்லாத காரணத்தாலும் வக்ரசனி மற்றும் செவ்வாயின் நான்காம் பார்வையை ஒரு சேர பெறுவதாலும் இந்த மாதம் மனதை அடக்கி ஒரு நிலைப்படுத்துவது மிகவும் அவசியம். அவ்வாறு செய்வதனால் மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம். யோகா மற்றும் பிராணாயாமம் மேற்கொள்வது சிறந்தது. ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வது ஆறுதலை கொடுப்பதாய் அமையும். மாணவர்கள் மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடும். முயற்சிகளுக்கு நிச்சயம் வெற்றி காண முடியும். இல்லத்தரசிகள் கணவரையும் குழந்தைகளையும் பற்றிய கவலைகள் மனதின் நீண்ட நாள் ஏக்கங்கள் நிறைவேறுவதற்காக மனம் அலைப்பாய்வதை நிறுத்தி சற்று ஓய்வு கொடுங்கள். வயதானவர்கள் உடல் நலனில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம். பழைய நோய் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கினால் உடனடியாக மருத்துவ உதவி எடுப்பது நல்லது. மொத்தத்தில் சிம்மராசியினருக்கு இந்த மாதம் மனதை அடக்கினால் உங்கள் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வர முடியும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.